வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும் இந்த வருஷமாவது நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரவங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. கன்னி ராசிக்கு இந்த குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா சிறப்பான வருஷமாக அமையிறதுக்கு தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்திலே வந்து ஆட்சியாக இருக்கார் அவருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குரு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு எட்டாம் பாவத்துலேருந்து சுப நிகழ்ச்சியை எல்லாத்துக்குமே தடை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கல்யாணம்னா வேணாம் வேணாம் அப்படின்றவாங்க, இடம் வாங்கலாம்னா வேணாம் வேணாம் அப்படிங்குவாங்க, இல்லை இவங்களே போகலாம் அப்படின்னாலும் அந்த விஷயங்கள் எல்லாமே சுபகாரியங்கள் எல்லாமே தள்ளி தள்ளி போய்கிட்டு இருங்க. ஸோ இப்போ குரு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துடுவார். ஸோ நார்மலாகவே சொல்லுவோம் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு. அப்போ குரு ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துட்டாலே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் விலகி சுபகாரியங்களுக்கும் ரொம்பவே சுபமான ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதற்கு முன்னாடி நீங்கள் மணப்பெண்ணோ இல்லை மணமகனோ பார்த்து வேணான்னு சொல்லியிருந்தவங்க கூட திடீர்னு வந்து சரி நாங்கள் இதை ஓகேன்னு சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி திடீராக திடீர்னு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சுபகாரியங்களை வந்து நடக்கும். தொழிலையும் அதே மாதிரி திடீர் முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து நடக்கும். ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரே ஒரு விஷயத்தை எதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா லக்னத்திலேயே கேது உக்காந்துருக்கு. அப்போ கட்டாயம் கணவன் மற்றும் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அது குருவோட பார்வையில் வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆயிட்டாலுமே பட் என்ன இருந்தாலும் கணவன் மற்றும் மனைவிக்குள்ளே ஓப்பனாக பேசி இது இப்படித்தான், நான் இதை இப்படித்தான் செஞ்சேன், நான் அதை இப்படி செய்யலான் இருக்கேங்கிறத எல்லாத்தையுமே முன்னாடியே கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் யோகமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவ அதிபதி ஆறாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் தான் உட்காந்துருக்காரு. அப்போ வேலை நல்லபடியாக இருக்கும், வேலையில் பிரச்சனை இருக்காது, கொஞ்சம் அலைச்சலை மட்டும் உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி என்னதான் அவர் வந்து யோகாதிபதியாக இருந்தாலும் கூட ஆறாம் பாவத்தில் தான் அவர் ஆட்சியாகி உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனால கொஞ்சம் உடல் நலம், உடல் சூழ்நிலைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த டயட் விஷயங்கள்லாம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதெல்லாம் போட்டு உடம்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் ராகு இருக்குது அப்படிங்கிறனால ஆப்போசிட் ஜெண்டர்ஸ்ட்டை கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமான பேச்சு வழக்கல் வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கட்டாயம் வந்து கௌரவத்துக்கு குறைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பனிரெண்டாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதம் வரைக்குமே அவர் எட்டாம் பாவத்தில் போய் இருக்காருங்க. எட்டு அப்படின்னாலே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய பாவம் அப்படின்னு வந்து தெரியும், கௌரவத்தை குலைக்கக்கூடிய பாவம் அப்படின்னு தெரியும். ஒன்று கௌரவத்தில் சிக்கலை கொடுக்கும், அப்படி இல்லை அப்படின்னா உடல் நலத்தில் கட்டாயம் பாதிப்பு அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ நம்ம உடம்புல ஏதாவது சின்ன ப்ராப்ளம், சின்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா அது பின்னாடி பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்தில் உச்சத்தில் இருக்காரு அப்படிங்கால தலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகளில், அதே மாதிரி டென்ஷன், படபடப்பு, இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. தேக ஆரோக்கியத்திலையும் பொய் சொல்லாமலும் அடுத்தவங்க விஷயத்தில் கட்டாயம் தலையிடவே கூடாது. கணவன் மற்றும் மனைவிகள் நீங்கள் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் முடிச்சிட்டிங்கனாலே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் யோகமாகவே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு யோகமாக இருக்காரு. அதே மாதிரி குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துலேருந்து அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் ஒன்று மூணு அஞ்சு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைய வந்து கொடுத்துரும். முயற்சி எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாமே யோகமான முயற்சி அமையும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறனால முயற்சி எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வுங்கிறது இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நான் சொன்ன விஷயங்களை மட்டும் கவனமாக உடல் நலத்தை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாலே இந்த வருஷம் உங்களுக்கு யோகமான வருஷமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரும்பாலும் வந்து விட்டுறாதீங்க. ஜீவ சமாதிகளுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் நல்லபடியான முன்னேற்றம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் ஒரு நல்லபடியான ஆண்டாவே வந்து அமையுங்க. ஏன்னா கிரக கோச்சார நிலைகள்லாம் நமக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்காலையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் ஓரளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த வருஷம் இருக்குது அப்படிங்கனால நல்லபடியாகவே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கன்னி ராசிக்காரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிட்டு பெருமாளை வந்து வழிபட்டுட்டு வாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிக்கு போய் உங்களுக்கு ராசிநாதன் மற்றும் யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதனையோ இல்லை சுக்கிரனையோ, சுக்கிரனுக்கு தனியாக அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு இன்னுமே யோகம் அமையும் அப்படின்னு வந்து சொல்லாங்க.